ஆண்டவர் நம்மளுக்காக கொடுத்தது அனைத்தையும் எல்லாவற்றையும் தேவன் நம்மளுக்கு நன்மையாகத்தான் கொடுத்தார். நன்மையாக தான் எல்லாம் உண்டாக்கப்பட்டது. நம்ம வசனத்தை வாசிக்கும் போது அவரை படைத்தது எல்லாமே நன்றா இருந்தது. அது எல்லாமே தேவன் வந்துட்டு குட் அப்படின்னு, நல்லது அப்படின்னு அவர் முடிக்கிறாரு. அப்படின்னு பார்க்கும்போது தேவன் படைத்த இந்த உலகம் நன்றாக இருந்தது. அதை தீமையாக விளைவித்தவர்கள் நாம. நம்ம கீழ்ப்படியாமல் போனதுனாலதான் எல்லாமே, எல்லா நன்மைகளும் தீமையாக மாறிவிட்டது. எல்லாம் நல்ல நல்லவைகளும் பிரச்சனையாக தோன்றிவிட்டது. சோ அந்த தீமையை மறுபடியும் நன்மையாக மாற்றதான் இந்த உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து வந்து வந்தார். எப்படி இந்த தீமை நிறைந்த உலகத்துல, பிரச்சனை நிறைந்த உலகத்துல, பாடுகள் நிறைந்த உலகத்துல, கஷ்டம் நிறைந்த உலகத்துல, சஞ்ச சஞ்சலங்கள் நிறைந்த உலகத்துல தேவனுக்கு பிரியமாய் ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்? அந்த நம்பிக்கை, நம் நம்ம நம்மளை படைத்தது நோக்கம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம எப்படி தேவனுக்காக காப்பாற்ற முடியும்? எல்லாவற்று எல்லாம் தேவன் நம்மளுக்காக இந்த உலகத்துக்கு வந்து வாழ்ந்து மரித்தார். அவருக்கும் பிரச்சனை, அவரை நன்மையே செய்ய விடா செய்ய விடாம அவருக்கு பிரச்சனைகளை கொடுத்தாங்க. அவரை பேச விடாம அவருக்கு பிரச்சனைகளை கொடுத்தாங்க. அவருக்கு தங்க கூட இடம் இல்லாத அளவுக்கு சாத்தான் தேவனுக்கு அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு பிரச்சனைய சாத்தான் தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு கொண்டு வந்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பு இந்த பிரச்சனையை விட பெரிதாய் காண இருந்தது. நம்மேல் வைத்திருந்த அக்கறை இந்த பிரச்சனையை விட, அவருக்கு பிரச்சனைகளை விட நம்மேல் வைத்திருக்கிற அக்கறை அவருக்கு பெரிதாய் காணப்பட்டது. எழுந்து போயிருக்கிற அந்த மனித குலத்தை மறுபடியும் பரலோக ராஜ்யத்துக்கு சேர்க்கிறதான ஒரே ஒரு நோக்கம், எல்லா பிரச்சனைகளை விடும் அவருக்கு அந்த நோக்கம், அந்த குறிக்கோள் பெரிதாய் காணப்பட்டது. அதே போல நாமும் இந்த பிரச்சனை நிறைந்த உலகத்துல நம்முடைய குறிக்கோள் பரலோக ராஜ்யமா இருக்கும். நம்முடைய நோக்கம் அந்த சிலுவையை நோக்கி இருக்கும் போது இதை எல்லாவற்றையும் மேற்கொண்டு நடக்க வாழ தேவன் நம்மளுக்கு பலன் கொடுப்பார். அதுதான் நம்ம இது நாளைக்கு நம்ம பார்க்கிறோம், பார்க்க இருக்கிறோம். நம்மளுக்கு வந்துட்டு வசனங்கள் அஹ் யோபு முப்பது இருபத்தி ஆறுல நம்ம படிக்கிறோம். யோபு சொல்றாரு, நான் நன்மையை தேடுற எனக்கு தீமைதான் இருக்கிறது, நான் வெளிச்சத்தை நோக்குறேன், வெளிச்சத்துக்காக பார்க்கும்போது எனக்கு இருள் தான் காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. நம்மளுக்கு அன்னை எல்லாருக்கும் தெரியும் யோபுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு. அவரு தேவனுக்காக உண்மையா இருக்கணும், எல்லா எல்லா விதத்திலையும் தேவனுக்கு பிரியம் இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து விடக்கூடாது, தன்னுடைய மக்களுக்காக உம் பிள்ளைகளுக்காக அவரு பலி செலுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதா இருந்தாலும் யோபுக்கு பிரச்சனை இருந்தது. ஆனாலுமே எல்லா பிரச்சனையும் சகிக்க தேவன் யோபோடு இருந்தார். அப்படி இருந்ததுனால யோபு எப் எதெல்லாம் யோபு இழந்தாரோ இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை தேவன் யோபுக்கு கொடுத்தார். அதுதான் யோபு பெற்ற ஆசீர்வாதங்கள். பிரச்சனை இருந்தது, அநேக பிரச்சனை. மனைவியே நீ தேவனை தூஷித்து மரணம் அடை அப்படின்னு சொல்லும் போது கூட யோபு அந்த பிரச்சனைகளை விட தேவனுக்கு உண்மை உத்தமமா இருக்கிறது யோபுக்கு பிரியமா இருந்தது. அதனாலதான் ஒரு பிரச்சனைகளை பிடிச்சு தேவன் மேல வைத்த அன்பு அவருக்கு பெரியதாய் காணப்பட்டதுனால அவர் நின்றார், தேவனிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டார். அதே போல நம்ம எரேமியா பாக்குறோம். எரேமியா வந்துட்டு ஒரு தீர்க்கதரிசி. அவர் வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, அவர் வந்துட்டு தீர்க்கதரிசிய தேவன் அழைக்கிறாரு. ஆனாலும் அவருக்குள்ள இருக்கிற அந்த குறைகள் பலவீனத்தினால எரேமியா வந்துட்டு பின்தங்குறார். அப்படி இருக்கும்போது தேவன் சொல்றாரு, தாயின் கருவின் தோன்றத்துக்கு முன்பதாகவே உன்னை நானு அபிஷேகம் பண்ணி நீ எனக்காக உன்னை நான் பிறக்க பண்ணினேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்ட்டு எரேமியாக்கு தேவன் சொன்ன வார்த்தைகள். எரேமியா எரேமியாவுடைய பலவீனத்துல தேவனுடைய வார்த்தைகள் பலனாய் காணப்பட்டு தேவனுக்காக ஒரு நல்ல ஒரு பெரிய ஊழியத்தை எரேமியாவுடைய வாழ்க்கை வாழ்க்கையில எரேமியா வந்து செய்து வந்தார். அடுத்த வசனத்துல பார்க்கும்போது எப்பப்பெல்லாம் தேவன் சொல்ற வசனத்தை தேவனுடைய மக்களுக்கு சொல்லும் போது மக்கள் வந்துட்டு ஏற் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. அவங்களுடைய அவங்களுடைய இஷ்டம் போல ஒரு வாழ்க்கையை வாழ்றதும், தே உண்மையான தேவன் உயிரோள் உயிருள்ள தேவனை வணங்காமல் அவங்களுக்கு பிடித்த ஒரு காரியத்துல அவங்க ஈடுபாடா இருக்கிறதும், இதெல்லாமே பார்க்கும்போது எரேமியா அநேக வேலையில புலம்புறாரு. அப்பொழுது கூட தேவன் தனக்கு தன் மேல வைத்திருக்கிற தீர்க்க தரிச தீர்க்க ஹம் அவர் வந்துட்டு நிறைவேற்றி தேவன் தனக்காக வைத்த திட்டத்தை அவர் நினைச்சு தேவனுக்காக போராடி தேவனுக்காக கஷ்டங்களை எடுத்து அவருடைய வார்த்தைகளை சுமந்து மக்களுக்கு சொல்றாரு. நம்ம தொடர்ந்து வாசிச்சோம் அப்படின்னாக்க எரேமியோட வாழ்க்கையில எரேமியா வந்துட்டு ஆஹ் கல்யாணம் கூட கல்யாணம் பண்ணிக்காத தேவன் தேவனுடைய ஊழியத்துல ஒரு ஈடுபட்டார். அநேக பிரச்சனைகள், எங்க பார்த்தாலும் பிரச்சனை. மனுஷர்கள்ட்ட சொல்ல போகும்போது அவங்க கேட்க மாட்டாங்க. தேவனுடைய வார்த்தை சொல்லணும். அப்படி சொல்லும் போது மனி மனிதர்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனை விட்டு அவங்க வெளியே வரலாம். அநே ஆஹ் யூதர்கள் ஜெருசலேம்ல பார்க்கும்போது யூத மக்கள் அநேக மத்த ராஜ்யங்கள், அசரியா, சிரியா எல்லாருமே இவங்களை தாக்க வருவாங்க. ஏன் தாக்க வருவாங்கன்னு பார்க்கும்போது இந்த மனிதர்கள் வந்துட்டு தேவனுக்கு பிரியமில்லாம ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்பொழுது கூட எரேமியா அவங்களுக்கு சொல்ற வார்த்தை, நீங்க மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி வாங்க, இதெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் கீழ்ப்படியாம இருக்கிறதுனாலதான். நீங்க ம மனமாறுங்க, தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், தேவன் உங்க உங்களை அவங்களுடைய கையில இருந்து மீட்டுக்குவாரு அப்படின்னு சொல்லும் போது கூட தேவ பிள்ளைகள் கேட்காம போனாங்க. இங்க பார்த்தாலும் தீமை தீமை பெருகி இருக்கு, தீமை செய்கிறவர்கள் செலுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஆனாலுமே தேவன் எரேமியாவை கூட இருந்தாரு. எல்லா சூழ்நிலையிலும், எல்லா பிரச்சனைகளிலும், எல்லா போராட்டத்திலையும் எரேமியா பக்கபலமாக தேவன் நின்று எரேமியாவோட வாழ்க்கை நம்ம எரேமியா புத்தகத்தை எல்லாம் பார் பார்க்கும்போது தேவன் எரேமியாவை ஆசீர்வதிக்கிறார், பலப்படுத்துகிறார். தேவன் எரேமியாவை தேர்ந்தெடுத்த நோக்கத்தை எரேமியா தேவனுடைய பலத்தினால அவர் வந்துட்டு அதை பூர்த்தி பண்றார். அதை நம்ம மலகியால வாசிக்கும் போது தேவனு தேவனுடைய நீதி எங்கே அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சங்கீதத்துல வாசிக்கும் போது கூட தேவனுடைய நீதி எங்க, தாவீது என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சு நம்ம அனைவருக்கும் தெரியும். எங்க பார்த்தாலும் பல பார்க்கும்போது அநேக எல்லா இடத்திலுமே பிரச்சனை நிறைந்த ஒரு சூழ்நிலை தான் நம்ம காணப்படுகிறோம். இப்படி ஒரு பிரச்சனை நிறைந்த சூழ்நிலையில நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது, நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? நம்ம தேவனுக்காக வாழணும் நிலை நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு தான் கஷ்டம், நம்மளுக்கு தான் பிரச்சனை, நம்மளுக்கு தான் தோல்வி, எங்க பார்த்தாலும் நம்மளுக்கு தான் எல்லாம் வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஆனா மற்றவர்களை பார்க்கும்போது அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, நல்ல ஆஹ் நல்ல ஒரு வீடாகட்டும், எல்லா விதத்துலயும் அவங்க வந்துட்டு நல்லா இருக்கிறாங்க. ஆனா நாம தேவனுக்கு நம்ம உண்மையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோமா, இல்ல நம்ம கிட்டதான் பிரச்சனை இருக்கா அப்படின்லாம் பல கேள்விகள் நம்மளுக்கு எழும்பும். ஆனா அப்படிப்பட்ட கேள்விகள் எழும்பும் போதும் நம்மளுக்கு நினைவு நம்ம நினைவு நம்ம நினைக்கணும் என்னன்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவ அவரைதான் நம்ம நினைக்கணும். ஏன்னா தீமை நம்ம பண்ண பாவத்தினால அந்த பரலோகத்தை விட்டு நம்மளுக்காக இறங்கி வந்து இந்த தீமை அவரையும் விட்டு விடவில்லை என்று நம்ம வாசிக்கிறோம். தீமை எவ்வளவு ஒரு ஒரு பெரிய ஒரு ஹம் பிரச்சனையை கொண்டு வந்துச்சு. நம்மளுடைய கீழ்ப்படியாமனால இந்த தீமை இந்த உலகத்துல அது அதிகமாக பெருகிற்று.
தேவன் இந்த உலகத்துக்கு இயேசு இயேசு கிறிஸ்துவ அனுப்பும் போது தேவனுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து என்னென்னலாம் பிரச்சனையை சந்திக்க போறாரு, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துக்கு பிரச்சனைகளை கொடுக்க போறாங்க, சாத்தான் யாரு மூலியமா இயேசு கிறிஸ்துக்கு பிரச்சனை கொடுக்க போறாங்க, எல்லாமே தேவனுக்கு தெரியும். அப்படி இருந்துமே தேவன் இயேசு கிறிஸ்துவ நம்மளுக்காக கொடுத்தார். என்ன காரணம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்தின் மக்கள் மேல் தேவன் வைத்த மாறாத அன்பு, பரிசுத்தமான அன்பு, எங்குமே கிடைக்க முடியாத ஒரு தூய்மையான அன்பு நம்மேல் தேவன் வைத்திருக்கிறதுனாலதான் எல்லா பிரச்சனைகளும் சந்தித்தாலுமே தேவன் தன்னுடைய மகனை நம்மளுக்காக அனுப்பினார். இந்த தீமை, இந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கும் போது நம்மளுக்கு நினைவுக்கு வர வர வேண்டிய விஷயம் தேவன் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பை நம்ம உணரணும். அப்படி நினைக்கும் போது கண்டிப்பா இந்த பிரச்சனை நம்மளுக்கு எதுவுமே பெருசா தெரியாது. எங்க பார்த்தாலும் பிரச்சனை, இது எப்பதான் முடியும்னு பார்க்கும்போது நம்ம நம்ம வெளிப்படத்துல வாசிச்சோம், கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும். எல்லா தீமை செய் செய்கிறவர்களுக்கும் ஒரு முடிவு வரும். நம்ம இப்போ நினைச்சு நினைச்சிட்டு இருக்கலாம், நம்ம இதனால நம்ம வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கலாம், அழுகையா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம். ஆனா எல்லாவற்றும் இயேசு கிறிஸ்து நம்ம விட்டு மறைய பண்ணுவார். இது எல்லாமே மாறி போகும். இந்த உலகமே முழுமையாக தேவன் மாற்றி தேவனுக்காக வாழ்கின்ற பிள்ளைகள், தேவனுக்காக பாடுகளை அனுபவிக்கிற பிள்ளைகள், தேவனுக்காக பிரச்சனைகளை சிக்கலை மாட்டிக்கொள்ற பிள்ளைகளுக்கு தேவன் தன்னுடைய அன்பை நம்மளுக்கு விளங்க பண்ணும்படி அன்பின் பரிசாக அந்த பரலோகத்தை நம்மளுக்காக கொடுக்க காத்திருக்கிறார். அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும் போது பிரச்சனைகளை நம்ம கடக்கணும், போராட்டங்களை நம்ம சந்திக்கணும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவே நம்மளை மீட்கு மீட்கும் பணியில எல்லாவற்றையும் அவர் வந்துட்டு இழந்து நம்மளுக்காக நின்றாரு. இந்த உலகம் முழு தீமையும் அவர் மேல சுமக்கப்பட்டுச்சு. அப்படி சுமக்கப்பட்ட போது பரலோகத்துல இருக்கிற தேவன் அவரால பார்க்க முடியாத அளவுக்கு இந்த பாவம், இந்த உலகத்துல இருந்த பாவம் வந்துச்சு நிரம்பி. அதனாலதான் அவர் சொன்னாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த பாவத்தின் ஆஹ் ஒரு விளைவு தேவனுடைய முகத்தை அவருக்கு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுச்சு. அநேக நேரத்துல நாம கூட நம்ம செய்கின்ற தவறுகள் நிமித்தம் நாம தான் தேவனை விட்டு விலகி போயிடுறோம். நம்ம தான் தேவனை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய வாழ்க்கை கொண்டு வந்து நிறுத்தி விடுறோம். அப்புறம் நம்மளே நாம புலம்புகிறோம், என்ன இது பிரச்சனை, என்ன இது கஷ்டம், என்ன இது இவ்வளவு தீமை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சோ நம்ம நம்மளுடைய வார்த்தைகளை பேசும்போது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
நம்ம படிச்சுட்டு வரும்போது யோபு கூட அநேக கேள்விகளை தேவனிடத்தில் கேட்கிறார். ஆனா ஒரு இடத்துல வரும்போது நான் இனி நான் பேசாம இருப்பேன் அப்படின்னு யோபு தீர்மானம் பண்றார். அதே போல நாமும் நம்மளுக்குன்னு ஒரு சோதனை வரும்போதும் நம்மளுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போதும் நம்ம பேசாமல் மௌனமா இருந்து தேவனுடைய வார்த்தை அவர் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் பேசவும், அவருடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்தவும், அவரிடத்தில் நம்ம பொறுமையா காத்திருப்போம். கண்டிப்பாக இது எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை தேவன் கொண்டு வர இருக்கிறார். அது வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருப்போம். எப்படி நம்ம பொறுமையா காத்திருக்கிறது? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எங்க பார்த்தாலும் அந்த வியாதி, கொரோனா இப்போ மறுபடியும் வந்துட்டு இருக்குன்னு அச்சுறுத்தலான ஒரு பிரச்சனைகள். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து தொடங்கி நம்ம வேலை போற இடத்துல இருந்து எல்லா இடத்துலயுமே பிரச்சனைகள். ஆனாலுமே நம்முடைய நோக்கம் சிதறாமல் தேவனுடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்பணிந்து நடக்க தேவன் சாத்தான் எல்லாத்தையும் அவன் முயற்சி பண்ணுவான், பிரச்சனைய கூட கொண்டு வருவான். அப்படி இருந்த சூழ்நிலையில கூட நாம தேவனுக்காக வாழுவோம். எப்படி நம்ம வாழ முடியும்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து தான் நம்மளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த உலகத்துல அவர் வாழ்ந்த போது அநேக நேரங்களை தேவனிடத்தில், பரலோகத்தில் இருக்கிற பிதாவிடத்துல அவர் செலவழிச்சாரு. நம்ம வேதத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது அவர் தேவனிடத்தில் தனித்திருந்தாரு. இரவு இரவு வேளை முழுவதும் ஜெபத்துல அவர் இருந்தாரு, தேவனிடத்தில் அவர் முறையிட்டார் அப்படின்னு எல்லாமே நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி நாமும் இந்த பிரச்சனை நிறைந்த இந்த வாழ் இந்த உலகத்துல நம்ம எப்படி ஆஹ் வாழணும் அப்படின்னும் போது தேவனிடத்தில் ஜெபி ஜெபிக்கிற நேரத்தை நம்ம அதிகமாக செலவழிப்போம். வேதத்துல அதிகமாக நேரத்தை செலவழிப்போம். மற்றவர்களிடத்தில் பேசுகிறதை விட தேவனிடத்தில் பேசுவோம். அந்த வார்த்தைகள் உண்மையாகவே நம்மளுக்கு பயன் பயனுள்ளதா இருக்கும், பயன் நம்மளுக்கு அளிக்கும். அப்படி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழும்போது இந்த பிரச்சனை நம்மளுக்கு பெரிதாய் காணப்படுது. ஒருவேளை நம்ம நல்லவர்களா இருக்கிறோம், நம்மளுக்குதான் இந்த பிரச்சனை அப்படின்னு நினைக்கும் போது நம்ம சந்தோஷப்படணும். பிரச்சனை நம்மளுக்கு வருது, கஷ்டம் நம்மளுக்கு வருதுன்றா இது ஒரு ஒரு சிம்ப ஒரு சைன், நம்ம தேவனிடத்துல இருக்கிறோம்ன்றதுக்கான ஒரு சைனை நம்ம நினைச்சுக்கணும். ஒரு நம்மளுக்கு பிரச்சனையே வரல எழும் போது நம்ம தேவனை விட்டு விலகி போயிருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வரணும். நம்ம வேதத்துல நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது எல்லா பிள்ளைகளும் தேவனுடைய தேவனுக்கு கீழ்ப்பணிந்த பிள்ளைகள் எல்லாருக்குமே பிரச்சனை இருந்தது. ஆனா ஆபிரகாம் ஆகட்டும், யாக்கோபாகட்டும், ஈசாக்கா, எல்லாருக்குமே பிரச்சனை. யோசேப் ஆகட்டும், தாவீது ஆகட்டும், தேவனுடைய தீர்க்கதரிசிகள் ஆகட்டும், எலியா, எலிஜா, எலை எலைஷா, தன்னுடைய தூதர்கள் தானியேல், எல்லாருக்குமே பிரச்சனைகள். ஆனாலுமே தேவன் அவர்களோட இருந்து அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். நம்ம தானியேல் எல்லாம் பார்க்கும்போது என்ன எவ்வளவு பிரச்சனை, சாப்பாடுல தொடங்கின பிரச்சனை, தான் தொழுகை செய்கிறதுல இருக்க வரைக்கும் பிரச்சனை அவருக்கு இருந்துச்சு. ஆனாலுமே தேவன் அவரோடு கூட இருந்ததை அவர் உணர செய்தார். எப்படி? அவர் மூன்று வேளை ஜெபித்தது நிமித்தம் அந்த ஒரு அந்நிய தேசத்துல கூட தேவன் தனக்காக இருப்பார் என்ற விசுவாசம் தானியேலில் காணப்பட்டுச்சு. அதே போல நாம நம்முடைய வாழ்க்கை பிரச்சனையா இருக்கு அப்படின்னும் போது நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம் நம்ம பட்டுக்கணும். நம்ம தேவனோட கூட இருக்கிறோம், அதனாலதான் நம்மளுக்கு சாத்தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வரோம். நம்மளுடைய விசுவாசத்தை நம்ம பலப்படுத்தி கொள்ளணும். எப்படி நம்ம வெளி பலப்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம வேதத்தை வாசிக்கும் போது இந்த தேவனுடைய பிள்ளைகள் நம்மளுக்கு பலனை கொடுப்பாரு. அவங்களுடைய விசுவாசத்தின் வரலாறை நம்ம படிக்கும் போது, அவங்களுடைய தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழும் போது என்னென்னலாம் பிரச்சனைகள் வந்துச்சு, என்னென்னலாம் தீமை அவங்க சந்திச்சாங்க, என்னென்னலாம் பாடுகள் அவங்க அனுபவிச்சாங்க அப்படின்னு நம்ம வாசிக்க வாசிக்க நம்மளுடைய விசுவாசம் அதிகரிக்கும். நம்முடைய பலன் புது புதிதாய் காணப்படும். நம்முடைய வாழ்க்கை அநேக மக்களுக்கு சாட்சிகளாய் விளங்கும். அப்படி தேவன் நம்மளை மாற்றுவார். நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது, சிலுவையில் அந்த நேரத்தில் தம்மால் காண முடியாத ஒரு நம்பிக்கையை இயேசு எதிர்நோக்கி இருந்தார். நாமும் கூட நமக்கு முன்பாக இருக்கிற நம்பிக்கையை காண முடியாத சமயத்தில் இந்த அனுபவத்திலிருந்து என்ன ஆறுதலை பெறலாம் அப்படின்னு நம்மளுக்கு இந்த நாளைக்கு கேள்வி இருக்கிறது. தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். அவர் கேட்டாரு, ஏன்னா அந்த அளவுக்கு இந்த உலகத்தின் பாரம் அவரை அவர் மேல சு சுமந்து இருக்குது. அவ்வளோ தீமை. அந்த தீமையை இயேசு கிறிஸ்து சரி பண்ணினார். சாத்தானுடைய திட்டங்களை தோற்கடித்தார். அதே போல நாம பிரச்சனை பிரச்சனை இல்லாமல் அந்த பிரச்சனையை தேவனிடத்தில் வைத்து தேவன் கெடுகிற பலனை நம்ம எடுத்து இந்த உலகத்துல வாழ்வோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறாரு. எப்படி அவர் இந்த உலகத்துக்கு வந்து வெற்றி சிறந்தார், அதே போல நாமும் இந்த உலகத்தை வெற்றி சிறந்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழுவோம். எல்லா இடத்துலயும் பிரச்சனை, எல்லாவற்றும் தீமை. மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். இந்த தீமை சேர் சேரவங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். பிரச்சனையா இருக்கிறவங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். உலகத்துல பார்க்கும்போது இந்த சிறு குழந்தையில இருந்து வயது சென்ற வரைக்கும் நம்ம ஜெபிக்கணும். அந்த கடமை நம்ம மேல இருக்கிறது. அவர்களுக்காக ஜெபிப்போம். நம்ம ஒரு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையை பார்க்கும்போது எவ்வளவு அற்புதமான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு அதிசயமா நம்மள தேவன் எல்லா விதத்திலும் நம்ம பாதுகாக்கிறாரு. அப் அதெல்லாம் நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு வர பிரச்சனை நம்மளுக்கு பெருசா காணப்படாது. எவ்வளவு ஆச்சரியம், எவ்வளவு அற்புதமா தேவன் நம்மளை வழிநடத்துறார். நமக்கு வேண்டிய ஆகாரத்துல இருந்து நமக்கு போடுற உடை, நம்ம தங்க இருக்கிற இடம், இடத்தை சுற்றிலும் பத்திரமாய் பாதுகாக்கிறதுக்கு தங்களுடைய தேவ தூதர்களை கொடுத்து நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நம்ம நம்ம ஏன் அப்படின்னு கேட்காமல் தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே எதுவரைக்கும் இந்த வார்த்தை நம்மளுக்கு வெளிப்படத்துல கூட காணப்படும். ஆஹ் நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது பரலோகத்துல இருக்கிற அந்த எல்டர்ஸ் கேட்பாங்க, எது வரைக்கும் தேவனுக்காக ரத்த சாட்சியாக மரித்த அந்த வந்துட்டு அந்த அஹ் ரத்தம் அப்படின்னு கூட நம்மள சொல்லலாம். நம்ம வாசிக்கும் போது நம்மளுக்கு தெரியும். எது வரைக்கும் கேட்கும் போது தேவன் சொல்றாரு, நம்முடைய பிள்ளைகள் உங்களை போல நீங்கள் எப்படி ரத்த சாட்சியாக மரித்தீர்களோ அதே போல நம்முடைய அஹ் சக மக்கள் அவர்களும் தேவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்வாங்க. நம்ம அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தேவன் வந்துட்டு சொல்ற அந்த வார்த்தை நம் நம்ம வெளிப்படத்துல வாசிக்கலாம். நம்ம தேவன் ஏன் அப்படின்னு, ஏன் இந்த உலக இன்னும் இந்த தீமையெல்லாம் நிறைந்திருக்கிற பிரச்சனை இருக்கு அப்படின்னும் போது நம்மளுக்கு இன்னும் அந்த நீதி கிடைக்கலன்னும் போது நீதி கிடைக்கலன்னும் போது தேவன் நம்மிடத்தில் பொறுமையாக இருக்கிறார். நம்ம மாறணும். அநேக மக்கள் பரலோகத்தை இழந்து விடக்கூடாது என்றதுனால தேவன் ஒரு நபர் கூட கெட்டு போய் விடக்கூடாது, நித்திய ராஜ்யத்தை இழந்து விடக்கூடாதுன்னு இன்னும் தேவன் பொறுமையா இருக்கிறார். அவருடைய அன்பை நம்ம உணரவும், கர்த்தாவே ஏன் அப்படின்னு கேட்காமல் எல்லாவற்றையும் நன்றி சொல்லி தேவனுடைய இடத்தைய தேவனுடைய கிருபைக்காக வேண்டுவோம். அப்பொழுது இந்த பிரச்சனை நம்ம பாராமல் தேவனுடைய அன்பை மாத்திரமே நம்ம முன்னாடி வைத்து, அவருக்கும் பிரச்சனை இருந்தது, அவருக்கும் பாடுகள் இருந்தது, அவ ஆனாலும் அவர் வந்த நோக்கத்தை நிறைவேற்றி அவர் அவர் வெற்றி சிறந்தார். அந்த வெற்றி நமக்கும் பங்கு இருக்கு. ஏனென்றால் ஏசு சாத்தான் இயேசு கிறிஸ்து சாத்தானை தோக்கடிச்சிட்டார் தோக்கடிச்சிட்டான் தோக்கடிச்சிட்டாரு. தோத்து போன சாத்தானை தான் நம்ம பார்த்து பயந்துட்டு இருக்கோம். அப்படி பயப்படாமல் தேவனுக்காக வாழுவோம். என்ன நேரிட்டாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில அவருக்காக நிற்போம். மரணமே வந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்று, ஏனென்றால் இந்த மரணம் நம்மளுக்கு ஒண்ணும் பண்ணாது. இயேசு கிறிஸ்து வரும்போது அவரை பார்க்கிற அந்த பாக்கியம் நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து கொடுப்பாராக. அப்படிப்பட்ட ஒரு சாட்சி நிறைந்த வாழ்க்கை, பிரச்சனை மத்தியிலும் போராட்டங்கள் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் இயேசு கிறிஸ்துவை நம் நோக்கமாக வைத்து நம்முடைய குறிக்கோள் பரலோகமாய் இருக்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்றதுக்கு நம்முடைய வாழ்க்கை தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமாக. தேவன் நம்மளை பலப்படுத்தி இந்த நாள் மட்டுமல்ல வருகிற நாட்கள் முழுவதும் அவருக்காக வாழ்ற ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கொடுப்பாராக. ஆஹ் இந்த நாளுக்கு இந்த நாளுக்கான பாடத்துல நீங்க ஏதாச்சும் சொல்லணும் இல்ல எதனா கருத்துன்னா நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா இந்த நாளுக்கான பாடத்தை நம்ம முடிக்கலாம். இந்த நாளுக்கான பாடத்தை நம்ம முடிக்கலாமா? நீங்க கருத்துக்கள் ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லுங்க, சொல்லி நம்ம முடிக்கலாம்.
ம்.